அனைவருக்கும் வணக்கம். வள்ளல் அழகப்பர் நடையாளர் கழகத்தின் சார்பில் ஆண்டுதோறும் நலத்திட்ட உதவிகளை நாம் வழங்கிக் கொண்டிருக்கிறோம். நடை என்பது முக்கியமான பயிற்சி. வாக்கிங், சைக்கிளிங் அண்டு ஸ்விம்மிங் இந்த மூன்றும் உடலுக்கு தேவையான பயிற்சி. அதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதோடு சமூக நலத்திட்டங்களையும் நாம் இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நலத்திட்ட உதவிகள் வழங்க இருக்கின்றோம். கம்பனூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஒரு பீரோ கொடுத்துருக்கோம். சார் எங்கே சார்? கம்பனூர், கம்பனூர் வாங்க சீக்கிரம், நேரம் ஆகுது இல்லை சார். கொடுத்து. அடுத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மாத்தூர் வாங்கம்மா, மாத்தூர் அப்படி வாங்க. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆ புதுக்குடியிருப்பு, புதுக்குடியிருப்பா பீரோ, அவ்வளோதான். வரிசையாக பீரோ கொடுத்துக்கிட்டு இருக்கோம் புதுக்குடியிருப்பு. அடுத்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செங்காத்தங்குடி, செங்காத்தங்குடி. அடுத்து நகராட்சி தொடக்கப்பள்ளி கீழ ஊரணி பிளாஸ்டிக் சேர்கள் பத்து. ஸ்கவுட்டு. அடுத்து அரசு உயர்நிலைப்பள்ளி பொய்யாவயலுக்கு, அதாவது சாரண இயக்க மாணவர்களுக்கு ஐந்து செட்டு ட்ரெஸ்ஸு. அடுத்து அரசு உயர்நிலைப்பள்ளி புளியார் சாரண யூனிஃபார்ம். அரசு உயர்நிலைப்பள்ளி கோவிலூர் பீரோ. அரசு உயர்நிலைப்பள்ளி திருக்கோட்டியூர் நாற்காலிகள் எட்டு. ஆனந்தா, ஆனந்தா பிள்ளை.
ஆனந்தா
கொஞ்சம் அழைக்கிறேன். ஆ அப்படியே அப்படியே சார், சைடில் சைடில் பாதை பத்தியா?
கொண்டு கல்வி உதவித்தொகை ஆனந்தா கல்லூரி மதன்குமார். மதன்குமார் அவங்களுடைய ப்ரொஃபஸரா? ஆ ப்ரொஃபஸர். தேவி தேவி யாரு? ஆ ஆ அடுத்து மோனிகா, பள்ளத்தூர் அரசு மகளிர் கல்லூரி கல்வி உதவித்தொகை. அடுத்து தேவி அவருடைய மக அவருடைய அம்மா வந்து வாங்கிக்கிறாங்க, நர்சிங் கல்லூரியில் படிக்கிறாங்க, கல்வி உதவித்தொகை. திருமதி புஷ்பா, அந்த அம்மா இட்லி கடை வச்சுருக்காங்க, அவங்களுக்குரிய அந்த அதாவது ஜாமான்கள் வாங்குறதுக்காக ஒரு ஐயாயிரம் ரூபா உதவித்தொகை. அடுத்து அழகப்பா கல்வியியல் கல்லூரி அது சொல்லி, அதாவது அவங்க ஃபீஸ் கட்டுறதுக்காக ஐந்து மாணவர்களுக்கு ஒரு மாணவருக்கு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நூறு வீதம் ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வர்றாங்களா? சீக்கிரம் அவ்வளோ எல்லாம் எல்லாத்துக்கும் ஒரே ஆமாம் அப்படியே கொடுத்துருங்க. இந்த வர்றாங்க, இதுதான் அவசரம். அடு அடுத்து பாண்டி அவர்கள் பாண்டி அவர்கள் அவருக்கு சலவை தொழிலாளி, அவங்களுக்கு அயன் பாக்ஸ் ஐயாயிரத்தி ஐநூறு பெருமான அயன் பாக்ஸு. அவ்வளோதான். இந்த கல்வி உதவித்தொகை மற்றும் தொழிலாளிகளுக்கு உதவிகள் வழங்குவதற்கு இந்த நடையாளர் கழகம் ஒத்துழைப்பு நல்கியதற்கு நடையாளர் கழகத்திற்கு என்னுடைய நடையாளர் கழக நலத்திட்ட உதவி குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அடுத்து நடையாளர் உறுப்பினர்களுக்கு வந்து என்னடான்னா நடைப்போட்டி வைக்கிறது வந்து எண்பது வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் தனித்தனி கேட்டகரியாக பிரித்து நடைப்போட்டி வச்சோம். அந்த நடைப்போட்டியில் பரிசு பெற்றவர்கள், வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நம்மளுடைய பொருளர் அவர்கள் தொடங்குவார்கள்.
நடைப்போட்டியிலே வெற்றி பெற்றவர்களுக்கு இப்பொழுது பரிசு வழங்கப்படுகிறது. எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் என் எஸ் லட்சுமணன் ஐயா அவர்கள் முதலிடம். கொஞ்சம் பரிசு வாங்கக்கூடியவங்கெல்லாம் கொஞ்சம் முன்னாடியே வந்துட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த பரிசு வழங்குவதை தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகள் மறுபடியும் தொடர்ச்சியாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்பதை சமயத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என் எஸ் லட்சுமணன். அடுத்ததாக எழுபத்தாறுலேருந்து எண்பது வயது வரை திரு ஏதா ஏ காதர் இப்ராஹிம் முதலிடம், திரு பி குருசாமி அவர்கள் இரண்டாம் இடம். எழுபத்தோரு வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை Thiru S N S Lakshmanan, A Kader Ibrahim அவர்கள். அடுத்ததாக பி குருசாமி அவர்கள். எழுபத்தோரு வயது முதல் எழுபத்தைந்து வயது வரை திரு ஏ அக்பர் அலி முதலிடம், திரு பி வடிவேலு அவர்கள் இரண்டாம் இடம். அக்பர் அலி, திரு வடிவேலு. அறுபத்தாறு வயது முதல் எழுபது வயது வரை பி ஆர் ரத்தனசாமி அவர்கள் முதலிடம்.
பேர் எழுதிருக்கேன், எடுக்கலை இன்னும், கொஞ்சம் பொறுங்க.
அடுத்து
இருங்க, ஒரு நிமிஷம், கூப்பிடுங்க. பிரகாஷ் குமார் வந்துட்டாங்களா?
வி பிரகாஷ்குமார் அவர்கள்.
வாங்க, வந்தாங்க, அதை கூப்பிடுங்க.
திரு ஜி கிருஷ்ணன் என்ற கிட்டு அவர்கள் நடைப்போட்டி முதல் பரிசு. ஜி கிருஷ்ணன் என்ற கிட்டு. கிருஷ்ணன் என்ற கிட்டு. நடைப்போட்டியில் முதல் பரிசு வி எஸ் மாரியப்பன் அவர்கள். இரண்டாம் பரிசு ஆர் சிற்றரசு அவர்கள். நடைப்போட்டியில் இரண்டாம் பரிசு பி வெங்கடேசன் அவர்கள்.
நடைப்போட்டியில் இரண்டாம் பரிசு எம் மூர்த்தி அவர்கள். நடைப்போட்டியில் இரண்டாம் பரிசு ஏ எம் அப்துல் கலாம் ஆசாத் அவர்கள். நடைப்போட்டியில் இரண்டாம் பரிசு எஸ் குமரேசன் அவர்கள். நடைப்போட்டியில் இரண்டாம் பரிசு எம் அமானுல்லா அவர்கள். அக்பர் அலி. நடைப்போட்டியில் முதல் பரிசு அக்பர் அலி அவர்கள். அடுத்து சார், அடுத்து திரு குமரேசன் அவர்கள். அடுத்த பையன். நடைப்போட்டியில் முதல் பரிசு பி கே செல்வம் அவர்கள். நடைப்போட்டியில் முதல் பரிசு ஆர் கருணாநிதி அவர்கள். நடைப்போட்டியில் மூன்றாம் பரிசு ஏ எல் முத்தையா அவர்கள். நடைப்போட்டி முதல் பரிசு பி ஆர் ரத்தின சபாபதி அவர்கள்.
இதெல்லாம் குட்டீஸ்
மாணவர்களுக்கு சார்.
வடிவேலு வடிவேலு வந்திருக்காரு. வடிவேலு
நடைப்போட்டி இரண்டாம் பரிசு பி வடிவேல் அவர்கள். நடைப்போட்டி மூன்றாம் பரிசு we Pandiselvam அவர்கள். நடைப்போட்டி மூன்றாம் பரிசு ஏ பஷீர் முகமது அவர்கள். நடைப்போட்டி மூன்றாம் பரிசு எம் சிராஜுதீன் அவர்கள். அடுத்து மாணவர்களுக்கான ஓட்டப்பந்தய போட்டி முதல் பரிசு இரா யுகாதீன் அவர்கள். யுகாதீன். அடுத்து பி சஞ்சய் அவர்கள் முதல் பரிசு.
அடுத்து இரண்டாம் பரிசு க கபிலன் அவர்கள். இரண்டாம் பரிசு சா மகிழ் மித்திரன் அவர்கள். எஸ் மிதுன் செய் ஜெய்ஹரி அவர்கள் இரண்டாம் பரிசு. ஓ, தலைவருடைய பேரன் மித்ரன் அவர்கள். இரண்டாம் பரிசு எஸ் மிதுன் செய் ஜெய்ஹரி அவர்கள். ஜெய்ஹரி. மூன்றாம் பரிசு ஏ செந்தில்குமார் அவர்கள். முதல் பரிசு இரா பிரணீத் அவர்கள். பிரணீத். மூன்றாம் பரிசு ஹெச் சண்மதி அவர்கள். மூன்றாம் பரிசு கனிஷ்கா அவர்கள். ஹெச் ஹர்பகம் அவர்கள். யுகதீரன். கனிஷ்கா அவர்கள் மூன்றாம் பரிசு கனிஷ்கா. மூன்றாம் பரிசு கே கற்பகம் அவர்கள். கொடுத்தாச்சு சார். கனிஷ்கா அவர்கள்.
நன்றியுரை இணைச் செயலர் திரு ரங்கராஜன் அவர்கள்.
Hello hello.
எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவிற்கு வந்து வருகை புரிந்த நாடறிந்த கலைஞர் அன்பிற்குரிய மரியாதைக்குரிய கரு பழனியப்பன் அவர்களுக்கும், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நமது மதிப்பிற்குரிய துணைவேந்தர் அவர்களுக்கும்.